ஏட்டி கீதா, ஒரு வாரமாக ஒரே சளியாக இருக்குது பார்த்துக்க. மூக்கு அடைச்சிக்கிட்டு மண்டை கனமாக இருக்குது, ஒன்றும் பேசுறதுக்கு முடியல. வண்டி எடுத்துக்கிட்டு போகலாம், சாயங்காலம் போய் ஆளுக்கு ஒரு நண்டு சூப்பு குடிச்சிட்டு வரலாம் வரியா?
நெட்டவள்ளி, எனக்கு நண்டு சூப்புலாம் பிடிக்காது பார்த்துக்க. வேணுமா எனக்கு ஆட்டுக்கால் சூப்பு வாங்கி தரியா வாரேன், இல்லைன்னா நான் வரமாட்டேன்.
எல்லாம் என் நேரம். சரி வந்து தொலை வாங்கி தாரேன், போயிட்டு வரலாம். ஒண்டியும் போகிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குது. அப்புறம் பத்து மணிக்கா உங்களுக்கு எது சூப்பு வேணும்னா சொல்லி சொல்லிக்கிடுங்க, நாங்கள் இப்போ வரக்கில் பார்சல் வாங்கிட்டு ஓடியாந்துடுறோம்.
ஏன் நெட்டவள்ளி, பத்மினி அக்காவுக்கு மட்டும்தான் வாங்கிட்டு வருவியா? எனக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து தருவியா? அது சரி, அந்த அக்கா தான் உன்னோட ஃப்ரெண்டு. நான்லாம் அப்படியா உனக்கு?
ஃப்ரெண்டோ வீட்டில் இருக்கிற கரண்டோ வேணுமான்னு கேட்டேன், உனக்கு வேணா காய்ச்சி கூட வாங்கிட்டு வாரேன். பத்மினி அக்கா சொல்லுங்க, வாங்கிட்டு வரலாமா இல்லை வேற எதுனா வாங்கிட்டு வந்துட்டுமா?
எனக்கு அந்த சூப்பு கீப்புலாம் பிடிக்காது பார்த்துக்கிடுங்க. இந்த பிள்ளைங்க தான் பானிபூரி தட்டு உடைச்சிட்டு அது இதுன்னு கேட்பாளுங்க. அது வேணா ஒரு நூறுரூவா தார நெட்டவள்ளி வாங்கிட்டு வந்துரு, அந்த பிள்ளைங்க வர பக்கமாக வாங்கிட்டு வந்துரு. அது வாங்கிட்டு வந்து வச்சாலும் ஆறி போச்சுமா அப்படின்னு சண்டைக்கு வந்து ஏச்சுவாளுங்க வேற. ஒரு ஆறு மணிக்கா தானே இங்கேருந்து கிளம்புவீங்க, அப்போ தானே சூப்பு ரெடியாகும்.
ஆமாக்கோ, ஆறு மணிக்கு இங்கேருந்து போனால் தான் கரெக்டாக இருக்கும் பாருங்க. ஏன்னா அப்போ தான் அவன் தள்ளுவண்டி கடையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணி எப்படி ஸ்டார்ட் பண்ணாலும் ஆறு மணிக்கு ரெடியாக இருக்கும். போகணுமோ பட்டுன்னு வாங்கிட்டு ஓடியாந்தமான்னு இருக்கலாம்.
ஏட்டி, டவுன்ல எல்லாம் போனோமாக்கா நாலு மணிலேருந்தே ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ஊர்ல தான் ஆறு மணிக்கு மேலே ஆகுது பார்த்துக்க. ஆமா நாலு மணி, நான் கூட டவுனுக்கு போகலாம் பாப்பா நாலு மணிக்கே ரெடியா இருக்கும். அது என்னமோ நம்ம ஊர்ல தான் ஆறு மணின்னா அந்த மணின்னா அந்த டைமுக்கு தான் ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைமுக்கு தான் வயிற்றுல பசி எடுக்குமா, மற்ற நேரத்தில் பசி எடுக்காதா? ஒரு ஆத்திர அவசரத்துக்கு நம்ம ஊர்ல ஒரு இட்லி கடை, ஒரு பரோட்டா கடை, ஒரு கடையும் இருக்காது. ஒன்றுத்துக்கும் வேலை நம்ம போகணும் பத்து கிலோமீட்டர் நடந்து. இந்த டீ கடை வேணா ஒரு எட்டுக்கு ஒரு டீ கடை கிடக்கு.
ஆமாட்டி உமா, நீ சொல்கிறது என்னமோ உண்மைதான். நம்ம ஊரில் ஒரு இட்லி கடை, ஒரு பணியார கடை, எந்த கடையுமே வைக்க மாட்டேங்கிறாங்க. எப்படி வைப்பாங்க? நம்ம ஆளுங்களும் சும்மாவா இருக்கிறாங்க? போய் கடனை சொல்லிவிட்டு தின்னுபிட்டு வந்துடுறாங்க. அதை கேட்டால் கடை பக்கமே போக மாட்டேங்கிறாங்க. அப்புறம் கடைக்காரு துண்டை போட்டுக்கிட்டு போக வேண்டியதான். அதனால தான் நம்ம ஊரில் ஒரு கடையும் வைக்கிறதில்ல டிஃபன் கடை.
ஆமா பத்தியா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தர் சிக்கன் பொரிச்சு பொரிச்சு வித்துக்கிட்டு இருந்தா அப்படி இல்லை, ஒரு மாசத்துக்கு முன்னாடி இருக்கும். அங்க எல்லாம் கடன் சொல்லி கடன் சொல்லி வாங்கி தின்னுபிட்டு அப்புறம் கேட்டா கடைக்கு வர மாட்டேங்கிறாங்களாம். இந்தா தாரேன் இந்தா தாரேன்னு அவர் கடைச்சா இழுத்து மூடிவிட்டு போயே போயிட்டாரு வேற வேலைக்கு. என்னத்த பண்ணுவா அப்படி? பத்திராளி அக்கா இன்னைக்கு தான் சும்மா இருக்கிறாங்க. காட்டுல எல்லாம் வேலையை முடிச்சுவிட்டு இப்பதான் தானே எட்டி பாக்குறாங்க. அட போமா நீ வேற, வேலை பெண்டு வாங்கிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இன்னும் வேலை காட்டு வேலை கிடக்குது. என்ன வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருந்தால் உடம்பு தாங்கலை. மாட்டுக்கு கழனி தண்ணி எடுத்து போயிட்டு இருந்தேன், எல்லாம் அங்கே உக்காந்துக்கிட்டு இருந்தீங்களே, அதான் என்ன ஏதுன்னு எட்டி பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். இனிமேல் மாட்டுக்கு தண்ணியை காட்டிவிட்டு காட்டுக்கு பிடிச்சிக்கிட்டு போனால் நேரம் சரியாக போச்சு. எங்கே வேலை இல்லாமல் சும்மா இருக்கிறது, செத்த சோப்பான்னு படுக்கிறதுக்கு இல்லை இந்த மாட்டுக்கண்ணை வச்சுக்கிட்டு ஒரே வேலையாகவே தான் இருக்குது.
ஏன் பத்திராளியாக்கா அம்பிட்டு கைட்டமாகுதுங்கிறீங்களா? மாட்டை தான் விற்றுப்பிட்டு சும்மா ரெஸ்ட் எடுங்களேன். இந்த வயசான காலத்தில் ஏன் போட்டுக்கிட்டு இப்படி உடம்பு வாட்டுறீங்க?
அட போனட்டவள்ளி, இப்பயிலேருந்தே உக்காந்துக்கிட்டு திங்குறேன்னா அது ஆகுமா? நல்ல தெம்புக்கிற வரைக்கும் வேலை செய்ய வேண்டியதுதான். சரி, மாடு பிடிச்சிட்டு போகிறதுக்கு எனக்கு நேரம் ஆயிட்டு, நான் வாரேன், நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க.
சரிடி நெட்டவள்ளி, சாயங்காலமா போற அவசரத்துல என்ன மறந்து போய் விட்டுட்டு போயிடாத. சூப்பு குடிக்கிறேன்னு ஆசை காமிச்சிட்டு விட்டுட்டு போனீங்கன்னா காண்டாயிரம் பார்த்துக்க. போகக்குள்ள ஒரு ஃபோன் அடி ஓடி வந்துடுறேன்.
அதெல்லாம் விட்டுட்டு போக மாட்டேன் நாலு முடி. எனக்கு ஒண்டியமா போகிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குல்ல, அதான் கூப்பிட்டேன்.
ஆ அப்ப சரி.